உடையார் பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் தொடர்கிறது. எனக்கு சோழ தேசத்து அரசியல் விஷயங்கள் அவ்வளவாக தெரியாது. தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் வரவில்லை. அதட்டலும் உரட்டலுமாக அதிகாரிகளையும் அரச குலத்தையும் பார்க்கும்போது எதற்கு இவர்கள் முகத்தில் விழிப்பது என்ற வெறுப்பு தான் வருகிறது. அதுவும் தவிர தோடுடைய சிவனை நீங்கள் நன்றாக ரசித்தீர்கள். பீடுடைய பிரம்மாபுரம் என்று பாடிய போது விழிகளை உயர்த்தினீர்கள். தான் பிறந்த ஊரை திருஞான சம்பந்தர் எப்படி சொல்கிறார் என்று அருகில் இருந்தவரிடம் அடுத்தபடி பேசினீர்கள். தன் ஊர் பீடு மிகுந்த ஊர் என்று குதூகலமாய் சொல்கிறார் என்று பரிமாறிக்கொண்டீர்கள். நீங்கள் பேசியதும் ரசித்ததும் எனக்கு பிடித்தது. நல்ல பண்டிதராய் இல்லாவிட்டால் இதை இந்த நுணுக்கத்தை ரசிக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் சோழ தேசத்தின் அரச வம்சமாக இருந்தால் உங்களோடு ஒரு விஷயத்தை கலந்தாலோசிக்கலாமே என்ற எண்ணத்தில்தான் உங்களை கொஞ்சம் சுற்றி வந்தேன். ஆனாலும் என்னை வெளிப்படுத்த தயக்கமாக இருந்தது. எனவே தயவு செய்து இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் சோழ வம்சத்தில் என்னவாக இருக்கிறீர்கள்? நீங்கள் யார்? அவள் கடைசி கேள்வியை கேட்டபோது பரமன் உள்ளே நுழைந்தான். அவனும் கை கால் கழுவி கொண்டான். இளவரசர் அருண்மொழியை உற்று பார்த்தான். இளவரசர் சிரித்தபடி அமர்ந்திருப்பதை பார்த்து தன்னை அவர் இன்னும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை என்று தெரிந்து கொண்டான். அருகே போய் அவருடைய பக்கத்தில் நின்று கொண்டான். நீங்கள் யார் என்று இவரை கேட்கிறீர்களா? அவர் இன்னும் சொல்லவில்லையா? நான் சொல்கிறேன். நீங்கள் சிறு பெண், தஞ்சைக்கு வந்திருக்க மாட்டீர்கள், பழையாறை பார்த்திருக்க மாட்டீர்கள், குடந்தை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்காது. எனவே இவர் யார் என்று தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதுவுமின்றி இவர் அதிகம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுவதும் இல்லை. வெளிப்படுத்தி கொண்ட இடம் பழையாறையும் தஞ்சையும் மட்டுமே. உடையார்குடியில் பல நாட்கள் தங்கிவிட்டதால் இவரை பற்றி சோழ தேசத்தில் பல பகுதி மக்களுக்கு தெரிவதில்லை. மற்றவர்கள் சொன்னால்தான் தெரிகிறது. உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே அமர்ந்திருப்பது சோழ தேசத்தின் குலக்கொடி இளவரசர் அருண்மொழி. உத்தம சோழர் கையில் இளவரசர் பட்டம் சூட்டப்பெற்றவர். சுந்தர சோழரின் மகன், ஆதித்ய கரிகாலனின் தம்பி, அக்கா குந்தவை தெய்வமாக மதிக்கின்ற அருமை சகோதரர், நல்ல பண்டிதர், போரில் வல்லவர்.
உரிமைப்படி அது உத்தம சோழரை தான் சேர வேண்டும் என்று மக்களுக்கு அறிவித்து தான் பின்வாங்கி உடையார்குடியிலிருந்து அங்கே ராஜேந்திரர் என்ற அழகிய பிள்ளைக்கு தந்தையாகி அவருக்கும் பலவித பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்து சோழ தேசம் முழுவதும் சுற்றி பார்த்து அங்குள்ள சிவாலயங்களை தரிசித்து சோழ மக்களின் மனங்களை கொள்ளையடித்து கொண்டிருப்பவர். அவர் இங்கு வந்திருக்கும் காரணமும் உண்டு. இளவரசர் அருண்மொழியா? அறைக்குள்ளிருந்து குரல் கேட்டது. ஒரு கழித்திருந்த கதவு விரிய திறந்தது. நல்ல உயரமாய் ஆஜானுபாகுவாய் வயதான தோற்றத்தோடு ஒரு மறவர் மெல்ல வெளியே வந்தார். கையில் ஊன்றுகோல் இருந்தது. நடக்க சிரமப்பட்டு வருவது தெரிந்தது. அவர் நடக்க சிரமப்படுவது பார்த்து இளவரசர் அருண்மொழி வேகமாக எழுந்தார். பஞ்சவன்மாதேவி ஓடிப்போய் அவருக்கு கை கொடுக்க பஞ்சவன்மாதேவியின் தோளில் கை போட்டுக்கொண்டு மெல்ல நடந்து இளவரசர் அருண்மொழிக்கு அருகே வந்து உற்று பார்த்தார். ஆ, நினைவிருக்கிறது. உங்களை உங்களின் சின்ன வயதில் நான் பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு குதிரை ஏற்றம் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் கேடயத்தை தவறாக பிடித்து கொண்டிருக்கும் போது மாற்றி அமைக்குமாறு எனக்கு கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் கட்டளை சொல்ல நான் கேடயத்தை மாற்றியமைத்தேன். என் நெஞ்சிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற சங்கிலியை பார்த்துவிட்டு நீங்களும் அப்படி போட்டுக்கொள்ள வேண்டுமென்று விரும்பினீர்கள். உங்கள் தோள்கள் அது தாங்காது என்றும் நான் சங்கிலியை எப்படி தடுப்பாக பயன்படுத்துகிறேன் என்று உங்களிடம் பேசினேன். நீங்களும் நானும் பேசியது ஒரு அரை நாள்தான். என்னோடு உணவும் அருந்தினீர்கள். நான் செங்காளி, பழையாறை கோட்டையின் வடபுற காவல் தலைவன். இது என் மகள் பஞ்சவன் மாதேவி. எனக்கு சொந்த ஊர் மேலப்பழுவூர். மேலப்பழுவூரில் உள்ள பழுவேட்டரையர் பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள். சுந்தர சோழர் காலத்தில் சோழ தேசம் பெருகி பரவிய போது எங்களை தஞ்சையோடு இணைத்து கொண்டோம். சோழ தேசத்தினர் என்று சொல்லிக்கொண்டோம். முத்தரையர் பரம்பரையான உங்களோடும் எங்களுக்கு ஆரம்பத்தில் பிணக்கு இருப்பினும் பிறகு வெகுவாக குறைந்து முற்றிலும் மறைந்து போயிற்று. பழுவேட்டரையர்களை சுந்தர சோழரும் அதற்கு முன் இருந்தவர்களும் மிக கொண்டாடி வைத்திருப்பதால் எங்களுக்கும் சோழ தேசத்தின் மீது உங்கள் அரச குலத்தின் மீதும் மிகுந்த பிடிமானமும் அன்பும் மரியாதையும் ஏற்பட்டு விட்டன.
பிரிக்க முடியாத உறவாக வந்துவிட்டது. இளவரசர் அருண்மொழி என் இல்லத்திற்கு வந்தது நான் செய்த பாக்கியம். சோழ குலக்கொடியே, நீ எப்பேற்பட்ட தியாகி என்பதை நான் அறிவேன். சோழ தேசத்தின் அரசியல் விஷயங்கள் பஞ்சவன் மாதேவிக்கு தெரியாது. நான் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. நாட்டியத்தில் மிகுந்த வல்லவளான அவளை வேறு பக்கம் திசை திருப்ப எனக்கு விருப்பமில்லை. இப்போது சோழ தேசத்தின் அரசியல் அயோக்கியர்களின் புகலிடமாக போய்விட்டது. எனவே எப்போதும் என் மகளுக்கு காவலாய் இருக்கின்ற நிலைமைக்கு நான் ஆட்பட்டிருக்கிறேன். உங்கள் குரலில் ஏதோ வருத்தம் தெரிகிறதே, என்னவென்று சொன்னால் நான் அந்த வருத்தத்தை தீர்க்க முயற்சிக்கிறேன். வேண்டாம், இந்த விஷ வலையில் நீங்கள் சிக்காதீர்கள். நடனம் ஆடுபவள் என்றால் தளிச்சேரி பெண், தளிச்சேரி பெண் என்றால் அரசவையை அலங்கரிக்கின்ற மாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சோழ தேசத்து நாகரீகத்தை வேறு விதமாக மாற்றியமைக்க முயற்சி கொண்டிருக்கிறார்கள். விருப்பப்படாத பெண்களை எந்த சோழ தேசத்து ஆணும் வற்புறுத்துவதே இல்லை. தளிச்சேரி பெண்ணாக இருந்தாலும், வெறுமே கோயில் கூட்டுகிற தேவரடியாக இருந்தாலும், அல்லது பரந்தையராக இருந்தாலும் வேண்டாம் எனில் சட்டென்று விலகி போய்விடுவார்கள். இந்த இளைஞன் என்னை தொந்தரவு செய்கின்றான் என்று சொன்னால் ஊர் மக்கள் ஒன்று கூடி ஏன் அப்படி, எதற்காக என்று கோபமாய் அவனை தண்டிக்க முயல்வார்கள். ஆனால் இப்போதைய சேனாதிபதிகள் குலப்பெண்களை தூக்கி கொண்டு வர மெய்க்காவல் படையை உபயோகப்படுத்துகிறார்கள். எவரும் தடுக்க முயற்சி செய்யவில்லையா? முயற்சி செய்தார்கள். முயற்சி செய்தவரை சவுக்கால் அடித்தார்கள். எப்படி? இதோ இப்படிதான். மேலிருந்து சால்வாயை மேலே வழிய விட்டு திரும்பி முதுகை காண்பித்தார். செங்காளியின் உடம்பு முழுவதும் பட்டை பட்டையாய் தழும்புகள் இருந்தன. மூன்று விரல் அகலத்திற்கு சோழ இலச்சினை பழுக்க காய்ச்சி சூடு வைத்த தழும்பும் இருந்தது. தடுக்கக்கூடாது என்று அடித்தார்களா? இல்லை. பிறகு இளவரசர் ஆதித்ய கரிகாலனை நான் கொல்ல முயற்சித்ததாகவும் அந்த வகையில் விசாரிக்க பிடித்ததாகவும் ஊர் மக்களிடம் சொல்லி கயிறு கட்டி இழுத்து போய் அடித்தார்கள். ஊர் மக்கள் எதிர்க்கவில்லையா? கிராம அதிகாரிகள் விசாரித்த போது ஏன் ஆதித்ய கரிகாலனின் கொலையை விசாரிக்க கூடாதா? விசாரித்தால் யார் கொலையாளி என்று தெரிந்துவிடுமே என்று பயப்படுகிறீர்களா?
இளவரசர் அருள்மொழியே தடுத்தாலும் இந்த விசாரணை நடைபெறும் என்றெல்லாம் பேசினார்கள். அவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஆதித்ய கரிகாலன் கொலையின் போது நீங்கள் எங்கிருந்தீர்கள்? பழையாறையிலிருந்தேன். இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் எங்களுக்கு செய்தி தெரிந்தது. துடித்து போனோம், ஆவேசப்பட்டோம். தஞ்சையை நோக்கி போகலாம் என்று நாங்கள் முடிவு செய்த போது போகக்கூடாது என்று பிரம்மராயர்கள் உத்தரவு போட நாங்கள் மடக்கப்பட்டோம். பிரிந்து தனித்தனியாக போனோம். தஞ்சையில் எங்களையெல்லாம் வருக வருகவென்று வரவேற்று தனி கொட்டையில் அடைத்து பின்னி எடுத்தார்கள். தஞ்சையில் கலகம் நடக்கிறது, போகலாம் போகலாம் என்று சோறும் தண்ணீரும் இல்லாமல் சாகடித்தார்கள். ஊருக்குள் வரவொட்டாது மறுபடியும் எங்களை குடந்தை நோக்கி திருப்பினார்கள். அப்போதே எங்களுக்கு தெரிந்துவிட்டது, இவர்கள் தஞ்சைக்கு பொதுமக்கள் வருவதை விரும்பவில்லை. ஏன்? நாங்கள் குழம்பினோம். நாங்கள் அதிகம் வேதனைப்பட்ட நிகழ்ச்சி ஆதித்ய கரிகாலன் கொலை அல்ல, வேறென்ன? இளவரசர் அருண்மொழி கூர்மையாக கேட்டார். அரச பதவியை நான் ஏற்க இயலாது, உத்தம சோழரே அரசர் என்று நீங்கள் உங்கள் வாயால் அறிவித்ததாக எல்லா கிராமத்திற்கும் பறையறிவித்தார்கள். அப்போது நெஞ்சடைத்து போனது. மக்கள் உங்களை பற்றியும் இழிவாக பேசினார்கள். ஏன் பேசினார்கள்? என்ன பேசினார்கள்? மறுபடியும் அருண்மொழி ஆவலோடு கேட்டார். வேண்டாம், அதை மறந்து விடுங்கள். இல்லை, மக்களுடைய மனோநிலையை தெரிந்து கொள்ள கேட்கிறேன். மக்கள் அந்த நேரம் என்னை பற்றி என்ன இழிவாக பேசினார்கள்? வேண்டாம், என்னால் சொல்ல இயலாது. சொல்லுங்கள் அப்பா, உங்கள் அபிப்பிராயமா சொல்கிறீர்கள்? அங்கு மக்கள் என்ன பேசினார்கள் என்பதை தானே சொல்லப் போகிறீர்கள். பதினைந்து வருடங்களுக்கு முன்பு பொதுமக்கள் என்ன அரற்றினார்களோ அதை தானே சொல்லப் போகிறீர்கள். சொல்லுங்கள் அப்பா. இளவரசர் அருண்மொழியை பேடி என்று சொன்னார்கள், துரோகி என்று சொன்னார்கள். அரசாங்க சொத்தும் உடையார்குடி அரண்மனையும் அந்த புறத்தில் நான்கு பெண்களும் இருந்தால் போதும், எதற்கு உடைவாள், எதற்கு அரச பதவி என்று இருந்து விட்டார் என்று சொன்னார்கள். இதை மற்றவர்கள் நம்பினார்கள். ஒரு சாரார் நம்பினார்கள், ஒரு சாரார் பலமாக மறுத்தார்கள். என்னவென்று மறுத்தார்கள்? அருண்மொழி புலி, அது பதுங்குகிறது என்று சொன்னார்கள். அப்படி சொன்னவர்களை கேலி செய்தவர்கள் என்ன விதமாக கேள்வி கேட்டார்கள்?
அது ஒரு பெரிய கதை ஐயா. எவ்வளவு நாள் பதுங்கும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு வருடமும் ஆதித்ய கரிகாலன் இறந்த நாளை நினைவு வைத்து கொண்டு அருண்மொழி, புலி பதுங்குகிறதா, படுத்து தூங்கிவிட்டதா என்று கேட்டார்கள். பதுங்கத்தான் போயிற்று, இப்போது படுத்து தூங்கி போயிருக்கிறது என்று உரக்க சொல்லி சிரித்தார்கள். அதற்கு வேறு எவரேனும் மறுமொழி கொடுத்தார்களா? தூங்குகிற புலி ஊர் ஊராக பயணப்படாது, மக்களோடு பேசித் திரியாது. ஈழம் போய் ஈழத்திலிருந்து குமரிமுனை போய் குமரிமுனையிலிருந்து திருவொற்றியூர் வரை சேர தேசத்தின் பாண்டிய தேசத்தின் எல்லா எல்லைகளையும் தொட்டு எல்லா கிராமங்களுக்கும் போய் பேசி வருவாரா என்று கேள்வி கேட்டது. என்ன பேசி என்ன பண்றது என்றும் பதில் கேட்டார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன நினைத்தீர்கள் செங்காளி? நான் குந்தவை பிராட்டியை போய் பார்த்து வந்தேன் ஐயா. ஏன்? எனக்கு பழையாறை கோட்டை காவலில் பல சிக்கல்கள் இருந்தன. வல்லவரையர் வந்தியத்தேவருடைய குந்தவை பிராட்டி திருவல்லத்திற்கு அருகே ஒரு அரண்மனையில் குடியிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அங்கு போய் நான் இங்கு கோட்டை காவலுக்கு வந்துவிடட்டுமா என்று கேட்டேன். அவர்களோடு நான் ஒரு வருடம் இருந்தேன். பிறகு அவர்கள்தான் என்னை சிதம்பரத்திற்கு போய் இரு, குடந்தை செய்திகள் ஏதேனும் வந்தால் சட்டென்று ஆள் மாற்றி செய்தியை நீ எடுத்து வா என்று கட்டளையிட்டார்கள். அவர்களுக்கு நம்பகமான ஆளாய் என்னை வைத்து கொண்டார்கள். அதே சமயம் வெளியே எவருக்கும் விஷயம் தெரியாது. சிதம்பரத்தில் எனக்கு கோட்டை காவல் கூட இல்லை, கோயில் காவல். செங்காளி பெரிய போர் வீரர் அல்லவா? பழுவேட்டரையர் பரம்பரையை அல்லவா? ஏன் காவல் வேலையில் ஈடுபட்டீர்? இளவரசர் அருண்மொழி புருவங்களை சுருக்கிக் கொண்டு கேள்வி கேட்டார். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாளையும் தொடரும். நன்றி, வணக்கம்.